வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ஓபிஎஸ்க்கு நல்ல செய்தி, வெற்றிகரமாக முடிந்த செயற்குழு கூட்டம், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நான் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா உறுப்பினர் மீட்பு குழு கூட்டத்தை வந்து நடத்தி தமக்கான ஒரு பெரும்பான்மையை தன்வசம் படுத்தி தற்பொழுது தேர்தல் வந்தவுடனே அதில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்காக பாஜகவுடன் கைகோர்த்து கூட்டணியும் அமைத்து வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரத்தில் வந்து ஈடுபட்டு பிரச்சாரம் செய்தார். ஸோ அதன் ஒரு சூழலில் தற்பொழுது அவருக்கு ஏற்றாற்போல் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, நடந்திருக்கு. அப்படி என்ன நடந்திருக்கு அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா பார்த்தால் தற்பொழுது அவருக்கு ஆதரவாக வாக்குகளை பொதுமக்கள் செலுத்தியிருக்கிறார்கள் என்ற பேச்சுக்கள் தான் அதிகமாக இருக்கிறது. மேலும் இந்த ஒரு சூழலில் தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து அதிமுகவிற்குள் வரணும், தலைமையை கைப்பற்றணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இருந்தாலும் கூட அதிமுகவில் ஆல்ரெடியும் வந்து பார்த்திங்கன்னா தலைமைக்காக வந்து பல குழப்பங்களும் பிளவுகளும் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு தான் வந்து பார்க்க வருகிறது. ஒரு பக்கம் செங்கோட்டையன், இன்னொரு பக்கம் வேலுமணி, இதனை வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சுழண்டு சுழண்டு அதிமுகவை குழப்பிக் கொண்டிருக்கும் சூழலில் அடுத்ததாக ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் வந்து அதிமுகவை வந்து பார்த்திங்கன்னா தலைமை ஏற்கணும் அப்படின்னு ஒரு பக்கம் அவரும் சொல்லிட்டு வர்றாரு. ஸோ அதிமுகவில் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பிளவுகள், இவ்வளோ சிக்கல்கள் ஏன் ஜெயலலிதா அவர்கள் அம்மா அவர்கள் இருக்கும்போது சொல்லி இது மாதிரி வந்து தலைமை பிரச்சனை வந்துச்சா, இல்லை மோதல்கள் வந்துச்சா? எதுவுமே வரல. ஏன்னா அதற்கான காரணம் என்ன, அந்த அளவிற்கு ஆளுமை என்பது மிகவும் ஒரு வந்து பார்த்திங்கன்னா கம்பீரமாக இருந்ததன் காரணமாகத்தான் தற்பொழுது அனைவரும் வந்து அவர்களுடைய வேலையை தீவிரமாக கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா செய்து கொண்டிருந்தார்கள். ஓகேங்களா? என்னதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண்மணியாக இருந்தாலும் சிங்கப்பெண்ணாக இருந்து கட்சியை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கட்சியை மட்டுமில்லாமல் தமிழகத்தையே ஆளும் ஒரு சக்தியை கொண்டிருந்தவர்கள் தான் வந்து அம்மா. அந்த அளவிற்கு இருக்கும்பொழுது, அவர்கள் இருக்கும்பொழுது எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு சிக்கலும் எந்த ஒரு குழப்பமும் இல்லை. அமைதியாக கட்சி சிறப்பாக தரமாக வந்து பார்த்திங்கன்னா செயல்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் அவர் எப்பொழுது இறந்தாரோ அதன் பிறகு ஆரம்பித்த மோதல்கள் தான் தற்பொழுது வரைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது, இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதிமுக பெரும்பான்மையை வந்து பார்த்திங்கன்னா தட்டி தூக்குமா அப்படின்ற ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்த 2026 சட்டமன்ற தேர்தல் ஒரு பக்கம் இருக்கிறது. அந்த ஒரு தேர்தலில் வெற்றிகரமாக வெற்றியை தழுவார்களா நம்மளுடைய அதிமுகவினர்கள் என்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் மிகுந்த அதிகமாகவே இருந்து கொண்டிருக்கிறது என்றும் பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த ஒரு சூழலில் நம்மளுடைய அதிமுகவை மீண்டும் உருவாக்கம் செய்தால் மட்டுமே அடுத்து வரக்கூடிய தேர்தலில் பெரும்பான்மை இருக்கும். இந்த ஒரு தேர்தல் எப்படியோ முடிந்துவிட்டது. 2024 தேர்தல் வெற்றியோ தோல்வியோ என்று இருந்தாலும் அனைவரும் ஒன்று சேர்ந்து அடுத்த தேர்தலை எதிர்கொள்வோம் அப்படின்ற முயற்சியில் கண்டிப்பாக வந்து இறங்குவாங்க அப்படின்றது பார்க்கப்படுகிறது. ஒட்டுமொத்த நபர்கள் மூலமாக பார்க்கலாம் என்ன நடக்கிறது. ஒட்டுமொத்தமாக அதிமுக மாறுகிறதா, தலைமையை ஏற்கிறதா, அடுத்த ஆட்சியை பிடிக்கிறதா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.